ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் first of all happy morning. இன்றைக்கி ஒரு சூப்பரான பிளாக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பிளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு போய் புளியோதரைலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? அதை சாப்பிடும்போது வந்து அது மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம வீட்டில் சமைக்கிறது வந்து டேஸ்ட்டே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போம். நானுமே கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அப்படி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ அந்த மாதிரி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. புளியோதரை கோயிலில் எப்படி சமைக்கிறாங்களோ அதே மாதிரி நாமளும் வீட்டில் சமைக்க போகிறோம். அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து கழுவி ஆல்ரெடி வச்சுருக்கேன் வேகிறதுக்காக. அப்புறம் இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு என்னது அது என்ன சொல்லுவாங்க, என்ன காலையிலேயே குளருது, வேர்க்கடலை. ஓகே, வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். வேர்க்கடலை தான் அதில் சூப்பர் ஸ்டார் மாதிரி வேலை பார்க்குது. அதனால தான் புளியோதரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சது. வேர்க்கடலை, அப்புறம் தனியா, சீரகம், காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி நம்ம வந்து ரைஸில் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா புளியோதரை எப்படி கோயிலில் சாப்பிட்றோமோ சேம் டேஸ்ட் வந்து வீட்லேயும் செய்ய முடியும். இப்போ வாங்க அதை ட்ரை பண்ணுவோம். ஓகே, அடுப்பை பற்ற வச்சாச்சு, வேர்க்கடலை போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து வேர்க்கடலையை வறுக்க ஆரம்பிச்சாச்சு. மிதமான சூட்டில் வந்து நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அதில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருவோம். மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு மிக்சி பவுலில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி சீரகம், அதுக்கப்புறம் தனியா, காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையுமே வந்து செப்பரேட்டாக வறுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு ரைஸுக்கு ஏற்ற மாதிரி கடலைப்பருப்பு எடுத்து மிதமான சூட்லேயும் அதையும் வறுத்து அதையுமே கூட பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நாம் பிரசாதத்தை வந்து தாளிக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் அதை எல்லாத்தையும் வறுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தனியா வறுத்துக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எவ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க தனியாக. நான் வந்து கொஞ்சமாக ரைஸ் மிக்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன், வறுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இது எல்லாத்தையுமே வந்து பொடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். தேவைப்படும் போது எடுத்து போட்டு ஈஸியாக வந்து நம்ம புளியோதரையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே வழக்கமாக எல்லாத்தையுமே வந்து அரைச்சி பொடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். டக்குன்னு எனக்கு யூஸ் ஆகும். இப்போ வந்து தீந்து போச்சு. ப்ளஸ் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் பொடி பண்ணி எடுத்து கேரியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா பாப்பாங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அடிக்கடி செய்ய வேண்டியது வரும். அப்புறம் புதுசாக வந்து வறுத்து பொடி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே தடவை நிறைய வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும்.
இப்போ தனியாவை வந்து பொடி பண்ண போகிறோம். வறுத்துட்டு தீஞ்சு போக விட்டாதீங்க, லைட்டாக சூடேறினா போதும். மிக்சியில் போட்டு பொடி பண்ணும்போது ஈஸியாக முடிஞ்சிடும். பைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது காஞ்ச மிளகா. இப்போ பாருங்கள், நான் வந்து மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? இதோட அந்த ஸ்மெல்லில் வந்து தும்மல் வருது. சூப்பராக சரியான ஸ்மெல்லுங்க, நல்ல வாசனை கொடுக்கும். இந்த மாதிரி நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்படி வந்து பொடி பண்ணி தேவையான அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அடுத்தது அந்த வேலை தான் பார்க்க போகிறேன். ஸோ இப்போ அடுத்தது மசாலா ரெடி ஆகிடுச்சு இல்லையா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரெடி பண்ணியாச்சு நம்மளோட மசாலா. அதாவது நம்மளோட புளியோதரை டேஸ்டியாக இருக்கிறதுக்கு தேவையான மசாலா வந்து இந்த மாதிரி நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஓகே, அடுத்தது நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வேலையை ரெடி பண்ண போகிறோம். காலையில் வந்து தோசை, அப்புறம் சட்னி. இப்போ வந்து தோசைக்கு மாவு கரைச்சிட்டு சட்னி பண்ணலாம் வாங்க. சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது சட்னி பண்ணிட்டோம். ஓகேங்களா? பொட்டுக்கடலை சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறமா நம்ம ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டேட்டோ ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸ்நாக்ஸு பொட்டேட்டோ ஸ்டிக். அதுக்கு தேவையானது ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நான் வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணி தண்ணியில் கழுவி வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஓகே, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே பீல் பண்ணி எடுத்துட்டு அப்படியே ஒரு குட்டி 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 ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பட் நான் வந்து இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். வேக வச்சுட்டு தோலை ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அப்புறம் நல்லா மச மசிச்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா வந்து மசிச்சுட்டு அது கூட கார்ன்ஃப்ளவர் சேர்த்து பொட்டேட்டோ ஸ்டிக்கு ரெடி பண்ண போகிறோம். சரியா? இது அப்படியே வேகட்டும். நாம் தோசை ஊற்றிக்கலாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஆல்ரெடி வந்து மாவெல்லாம் கரைச்சி வச்சாச்சு. ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இந்த ரைஸை இறக்கிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து குட்டி தோசை ஊற்ற போகிறேன். ஓகே, குட்டீஸ் இல்லையா, அதான் குட்டி தோசை. ஓகேவா?
குட்டி குட்டியாக தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேவா? அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு என்னெல்லாம் நாம செய்ய வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக வந்து ஆயில் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு வெந்த உடனே அது மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்லா அதை பிசைஞ்சிட்டு உப்பு, காரம், அதுக்கப்புறம் சில்லி பவுடர் வேணும்னா சேர்த்துக்கோங்க. காரசாரமாக வேணும் அப்படின்னா சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பாக்கு, அது கருவேப்பிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நல்லா கட் பண்ணிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணிட்டு நாம் உருளை வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ரோல் மாதிரி நல்லா ஸ்டிக் மாதிரி செஞ்சுட்டு அதை ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், பொட்டேட்டோ ஸ்டிக்கு வந்து ரெடி ஆகிடும். சரியா? அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகணும். அதுக்குள்ளே வந்து தோசை ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். What happen? போய் புக் எத்துக்கொன்னு சதுவு, புக் எத்துக்கன்னு சதுவுமா கோ. ஸோ தோசை வெந்துக்கிட்டு இருக்கு. வந்து தோசை வந்துருச்சு. குட்டி தோசை அப்படின்றதுனால ரொம்ப ஈஸியாக வந்துடும், எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி. சூப்பராக ரெடியாக வந்துச்சு தோசை. இந்த மாதிரி ஏதாவது க்ரியேட்டிவிட்டியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களை வந்து நம்ம கட்டாயப்படுத்தவே வேண்டாம், அவங்களே வந்து கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. இதுக்கு காம்பினேஷனாக வந்து நம்ம பொட்டுக்கடலை சட்னி பண்ணி வச்சுருக்கேன். பாப்பாங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே படித்து முடிச்சுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு ரெடி ஆவாங்க. அவங்க வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம கடகடன்னு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிடணும். எல்லா மதர்ஸுமே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்னோ என்னோட அம்மாலாம் வந்து எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க நான் ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜ் போகும்போது அப்படின்னு வந்து நான் ஒரு அம்மா ஆனதுக்கப்புறம் தான் அது எனக்கு தெரியுது. தோசை ஊற்றலாம். குட்டி தோசை ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் பூ போல் அப்படியே கொதிக்குது, கை சுடுது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து தோசை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஆளுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி கிரிமினலாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. அப்படியே நிலா மாதிரி வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, வாங்க எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துட்டு அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ நம்மளோட குட்டி தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பிரசாதம் மாதிரி செய்ய போகிற அந்த புளியோதரையை வந்து தாளிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுப்பே பற்ற வைக்கல, எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். காய வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் நெய் நிறைய சேர்த்துக்கலாம். பிரசாதம் அப்படின்னாலே நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஓகே, நிறைய பெரிய ஸ்பூனு, இந்த ஸ்பூன் நிறைய நெய் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அது அப்படியே மெல்ட் ஆகட்டும். தோசை அப்புறம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. வேலை முடிஞ்சிருச்சு. பிரசாதம் பண்ணிட்டோம் அப்படின்னா, சாரி புளியோதரை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஒரே ஒரு வேலை, அதை டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடணும். இது வந்து சீக்கிரமாக மெல்ட் ஆகட்டும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் வேலை வந்து ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு லேட் ஆகும். அப்புறம் கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஆயிலே வந்து சேர்த்துக்கோங்க. ஓகே, அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ புளியோதரைக்கு இப்போ வந்து நாம் புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சரிங்களா? ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு ஸ்டிக்ஸுக்கு வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து கொதிச்சிட்ட உடனே ரைஸை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஸ்டிக் பண்ண போகிறோம். ஓகேவா? அதுக்குள்ளே பாப்பாங்களெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்.
நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இது வந்து பொட்டுக்கடலை சட்னி, அதுக்கப்புறம் இது வந்து புளியோதரை லஞ்சுக்கு, அப்புறம் தோசை, குட்டி தோசை, அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஸ்டிக்கு ஓகேவா? ஸ்டிக்கு கொஞ்சம் கோணையாக இருக்குது. அதுக்கப்புறம் இட்லி. ஓகே, வாங்க கேரி பேக் பண்ணலாம்.
பாப்பாங்களை வந்து ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டாச்சு. ஒரு மிகப்பெரிய வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன, நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி ரெடி ஆகிட்டு கடைக்கு போக போகிறோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஆளுங்கிற பட்டனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்ககிட்ட இருந்து கிளம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ண வரேன். இப்போ நான் கிளம்பட்டுமா? டாட்டா.